இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி பதினஞ்சு மார்ச் சனிக்கிழமை. இன்று அமாவாசை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சர்வ அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்னு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் நலம், மிதுனம் நன்மை, கடகம் லாபம், சிம்மம் செலவு, கன்னி அன்பு, துலாம் தடங்கல், விருச்சிகம் புகழ், தனுசு ஆதாயம், மகரம் தாமதம், கும்பம் அன்பு, மீனம் வரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.